ஜூலை 25ஆம் தேதி மாநிலங்களவை எம்பியாக கமல்ஹாசன் பொறுப்பேற்க உள்ள நிலையில் நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டுள்ளார் நடிகர் கமல்ஹாசன். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், இந்த சந்திப்பு தொடர்பான முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விரைவில் ராஜ்யசபா எம்பியாக பதவியேற்க இருக்கக்கூடிய கமல்ஹாசன் போயஸ் கார்டன் இல்லத்துல நடிகர் ரஜினிகாந்த நேர்ல சந்திச்சு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது திமுக ஆதரவோடு மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பியாக தேர்வாகியிருக்கிறாரு. வரக்கூடிய ஜூலை 25ஆம் தேதி டெல்லியில ராஜ்யசபா எம்பியாக கமல்ஹாசன் பதவியேற்க இருக்காரு. இந்த சூழல்ல தான் போயஸ் கார்டன் இல்லத்துல நடிகர் ரஜினிகாந்த நேர்ல சந்திச்சு தேர்தல் ஆணையம் வழங்கிய ராஜ்யசபா எம்பியாக தேர்வான அந்த சான்றிதழை ரஜினிகாந்திடம் காமிச்சு பூக்கொத்து கொடுத்து இரு நடிகர்களுமே ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்திருக்கக்கூடிய சந்திப்பாக இந்த சந்திப்பு நடந்தது. ஏற்கனவே 2018ஆம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு புதிய அரசியல் கட்சியை நடிகர் கமலஹாசன் தொடங்கின போதும் இதே போயஸ் கார்டன் இல்லத்துல ரஜினிகாந்த நேர்ல சந்திச்சு ஒரு சந்திப்பு நடந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த வகையில தான் அடுத்த கட்ட பயணமா ஒரு புதிய பயணமா ராஜ்யசபா எம்பியாக கமலஹாசன் பயணத்தை தொடங்க இருக்கக்கூடிய சூழல்ல தான் ரஜினிகாந்தையும் நேர்ல சந்திச்சு அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்காரு அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.